Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Rev. Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 17வது வசனம் 18வது வசனம். கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமென். ஒரு அழகான வசனத்தை கர்த்தர் இந்த வாரத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு புதிய வாரத்தை நம்ம துவங்க போகிறோம். இதை கர்த்தர் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஒரே ஒரு சீக்ரெட், கர்த்தரை பற்றும் பயத்தோட இரு. அந்த கர்த்தருடைய பயம் இருந்தாலே நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து இந்த வாரத்துக்கும் இந்த நாளுக்குரிய ஜெபத்தை நாம் செய்வோமாக. பரலோகத்தை பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை நீர் எங்களுக்கு இந்த நாளிலே நினைப்பூட்டி தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த புதிய நாளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்க வேண்டும் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவனே, யார் யாரெல்லாம் எந்தெந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல இன்னைக்கு இறங்கி அவங்களுடைய வேலைகளில செய்கிறார்களோ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இயேசு சுவாமி ஆண்டவரே, வேலை செய்கிறவங்களுக்கு, பிசினஸ் பண்ணுகிறவங்களுக்கு உங்களுடைய கரம் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதுக்கு நடுவுல ஆண்டவரே உமக்கு பயப்படும் பயத்தை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நிச்சயமாகவே கர்த்தர் எங்களை கைவிட மாட்டார் ஆண்டவரே. எங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவன் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக இயேசு சுவாமி. உடைய கரங்களில எல்லாரையும் அர்ப்பணிக்கிறோம். எக்ஸாம் எழுதுற பிள்ளைகளுக்காக, இன்டர்வியூ போறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை இல்லாதவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. வேலையை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, ஆண்டவரே வேலைக்காக கஷ்டப்படுகிறவர்களுக்காக இயேசு சுவாமி, நல்லா படிச்சுட்டு எனக்கு வேலை இல்லை ஆண்டவரே, வேலை இல்லாம இருக்கிற ஆண்டவரே, டாக்டர்ஸ் படிச்சவங்களுக்கு, என்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு, இன்னும் ஆண்டவரே படிச்சு ஆண்டவரே தங்களுடைய வேலைக்கு போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காகலாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலையில சம்பளம் பத்தல சொல்றவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, சம்பளத்துல ஆண்டவரே அவங்களுக்கு வேண்டிய சம்பளம் சரியாக வரவும் அதுல இன்னும் இன்கிரிமெண்ட் கிடைக்கும் கர்த்தர் உதவி செய்வீராக இயேசு சுவாமி. பரலோகத்தின் தேவனே, எந்த இடத்துல அவங்களுக்கு வேலையை நீர் வைத்திருக்கிறோ கட்டளையிடுங்கப்பா. வேலை இல்லாம யாருமே இந்த உலகத்துல இருக்கக்கூடாது ஆண்டவரே. இயேசு சுவாமி உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம். அதே மாதிரி அப்பா ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒவ்வொரு வியாதியசையும் நாங்க நினைக்கிறோம், தொட்டு சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. இயேசு சுவாமி, முதியோர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்காக ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எங்க தேசத்தை உம்முடைய கரங்களில கொடுக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உமக்கு பிரியமானதெல்லாம் அந்த தேசம் செய்யட்டும் ஆண்டவரே. வியாதிகள் விக்கனங்கள் வராதபடி காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உமக்கு பயப்படும் பயத்தை எங்களுக்கு கொடுத்து எங்களை வழி நடத்துங்க ஏசப்பா. கண்டிப்பாக நாங்க ஜெபிக்கிற காரியங்களில எங்களுக்கு விடுதலை தருகிறவர், எங்க நம்பிக்கை வீண் போகாதே சுவாமி. நாங்கள் நம்புகிற தேவன் யார் என்பதை அறிந்திருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக இந்த வசனம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
ஆண்டவருக்கு பயப்படும் பயத்தை பிடிச்சிக்கங்க. உங்க நம்பிக்கை வீண் போகாமல் கர்த்தர் காத்துக்கொள்வார். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த சேனல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். God bless you all. Thank you so much. Have a blessed day.